அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கையால் எச்சரிக்கை சற்று அவசியம். இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதே சமயம் துரதிர்ஷ்டமாக இருந்தாலும் ஆறாம் இடம் என்பதால் அதிர்ஷ்டம் நிறைந்த பலன்கள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கிறது என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது இரு கிரகநிலைகளும் ரூணரோக சத்ருஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பல எதிர்பாராத வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பொதுவாக பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியனும் ராகுவும் இணைந்து குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிப்பது நிச்சயமாக அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா என்று கேட்டால் இது ஒரு முரண்பாடான கிரக சேர்க்கையாகவும் துரதிர்ஷ்டவசமாக பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் அமைந்துள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது. கோள்களின் விதிகளின் அடிப்படையிலும் சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைத்தாலும் கூட இந்த கிரக சேர்க்கை என்பது நிச்சயமாக முரண்பாடான கிரக சேர்க்கையாக தான் அமைந்துள்ளது. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் சற்று கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கையானது உறுதிப்படுத்துகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். ஏனென்றால் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் நவ கிரகங்களுக்கு முதன்மையானவராகவும் பல்வேறு வகையில அதிர்ஷ்டமும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு சூரியனின் அமைப்பு காரணமாக மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் தனது பகை கிரகமாக கருதக்கூடிய ராகுவுடன் இணைந்திருப்பது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் தனது அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் கிடைத்தாலும் கூட புதன் நீச்சம் பெற்று வலுவிழந்த ஒரு அமைப்பிலும் வக்ரகதியிலும் திரும்பி சஞ்சரிக்க போகிறார். எனவே இந்த தருணத்தில் சற்று புத ஆதித்ய யோகம் இருந்தாலும் கூட மிக வலுவான கூட்டணியாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ராகு மற்றும் சூரியனின் சேர்க்கைதான். ஏனென்றால் விபரீதமான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. கிருஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு நவ கிரகங்களிலே சனி மற்றும் சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பது ஒரு வகையில் யோகமான ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு கிரக நிலைகளின் சஞ்சார அமைப்பு தனித்தனியாக பார்க்கும்போது ஒரு வலுவான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இரண்டு கிரக நிலைகளையும் ஒருங்கே சேர்த்து மீன ராசியில் சஞ்சரிக்கும் போது சில எதிர்மறையான கருத்துகளும் எதிர்மறையான சிந்தனைகளும் மனதில் தோன்றுவது மட்டுமல்லாது பல இடர்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறது.
இதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுவது பாற்கடலில் இருந்து கடைந்த அமிர்தத்தை பருகும்போது சூரியன் மற்றும் சந்திரனின் பதிவேலையால் ராகு கேது என இரண்டாக பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட்டது. தலைப்பகுதியாக ராகுவும் வால் பகுதியாக கேதுவும் அமைந்திருக்கின்றன. இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது சூரியன் மற்றும் சந்திரன் தான். எனவேதான் ராகு சூரியன் மற்றும் சந்திரனை தனது ஜென்ம விரோதியாக பார்க்கிறார். எந்த நிகழ்வாக இருந்தாலும் சூரியனின் சந்திரனின் ஆதிக்கமோ அல்லது நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அதை ராகு தடுத்துவிட்டு பல்வேறு வகையான சிரமத்திற்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு இவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் நல்ல பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது பல்வேறு வகையான சிரமங்களை அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதே போன்றுதான் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்கள்ல நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது எதிர்பாராத அலைச்சலையும் பல்வேறு வகையான சிரமத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எதிர்பாராத தடைகளை அதிகமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உருவாவதற்கு மிக முக்கிய காரணம் மட்டுமல்லாது ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பிற்கு வித்திடுவாருங்க சூரியன். ஆனால் இதைவிட சற்று துரதிருஷ்டவசமாக ராகு பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்பட ஆரம்பித்து விட்டாலே நிச்சயமாக மிக பெரிய அளவில் சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பொருளாதார ரீதியான சிக்கல்களும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எந்த காரியத்தை எடுத்தாலும் அவற்றை மனநிறைவுடன் நிறைவேற்றி முடிக்க முடியாமல் தடையையும் தாமதத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் குரு முழு சுபகிரகமாக இருந்தாலும் அவருடைய செயல்பாடு மற்றும் பலன்கள் தனிவிதம். ஆனால் சுக்கிரனும் சனியும் கொடுப்பதாக இருந்தால் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுப்பார். அப்படி சுக்கிரனுக்கும் சனிக்கும் நிகரான சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் ராகு. அவருக்கு துரோகம் செய்த சனியுடன் சனியின் தந்தையான சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக கவனம் அதீதமாக தேவை. ஏனென்றால் ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வு காரணமாக தான் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற வானில் பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்படுகின்றன. ஏனென்றால் மற்ற கிரகங்களின் இயக்கங்களையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன ராகு கேதுதான். இது அறிவியல் பூர்வமாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது மனித வாழ்வில நிஜ வாழ்வில மிக பெரிய மாற்றத்தையும் அதிரடியான திருப்பத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கின்றன. அப்படிப்பட்ட ராகு சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எச்சரிக்கையுடன் அனைத்து விதமான பணிகளையும் செய்வதுதான் சால சிறந்ததாகவும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைப்பதற்கான வழி உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இப்படி சூரியன் மற்றும் ராகுவின் சேர்க்கை அமைப்பானது இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் சூரியன் மற்றும் ராகு இணைந்திருப்பது நிச்சயமாக ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆறாம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் மனக்கவலை அதிகரித்தாலும் கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். பொருளாதார ரீதியாக சில வெற்றி வாய்ப்பினை தேடித்தரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கி கொண்டிருந்த சூழ்நிலையில் மாற்றம் ஏற்பட்டு ஒரு கடனை முழுமையாக அடைப்பதற்கான நல்ல பல வழிகளை நிச்சயமாக ராகு கேதுவின் இணைவால் துரதிர்ஷ்டத்திலும் அதிர்ஷ்டம் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எதிரிகள் பலம் சற்று மேலோங்குவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உண்டு. எனவே எச்சரிக்கையுடன் எதை செய்தாலும் செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது எதை சொன்னாலும் குடும்பம், உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே அந்த கருத்துக்களை நீங்கள் பெரிதாக பொருள்படுத்த வேண்டாம். உங்களுக்கு நியாயம் சரி என்று செயல்படக்கூடிய தோன்றக்கூடிய பணிகளை மனதிடத்துடன் செய்து முடிங்க. நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பு சற்று குறையலாம். உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களுக்கு மாற்றுவதற்கான ஒரு சூழ்நிலையும் உண்டு. எனவே சில சங்கடங்களும் தடைகளும் ஏற்பட்டாலும் அவற்றை எண்ணி வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்பதால் ஆரோக்கிய தொல்லைகளும் அலைச்சலும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணிகளை விபரீத கிரக சேர்க்கையாக இருந்தாலும் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே நினைத்தவை அனைத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைய போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனையும் காலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு.